Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியின் வணக்கம். 2025 ஆடி மாதம் தனுசு ராசிக்கான பலனை பற்றி பார்ப்போம். தனுசு ராசிக்கு 3இல் ராகு, 4இல் சனி வக்ரம், 6இல் சுக்கிரன், 7இல் குரு, 8இல் சூரியன் புதன், 9இல் செவ்வாய் கேது. ராசிக்கு அதிபதியான குரு 7ஆம் இடத்தில் வலு குறைந்திருப்பதால் அடுத்தவரின் செயல்பாட்டிலும் பேச்சிலும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் பிரச்சனைகள் அதிகமாகும். 3ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் மறைமுகமாக செய்யக்கூடிய விஷயங்களில் ஆதாயம் இருக்கும். 3ஆம் இடத்தில் ராகு இருப்பது தேவையில்லாத சிந்தனைகளை தூண்டும். குறுக்குத்தனமான சிந்தனைகள் அதிகமாக மேலோங்கும். தன்னுடைய செயல்களையும் சிந்தனையையும் ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்குண்டான சூழலும் வரும். பயன்படுத்தி கொண்டால் நன்மை அதிகமாகும். 2 3 கூடிய சனி 4ஆம் இடத்தில் இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. இல்லை என்றால் சுகம் கெடும். உறவுகள் சார்ந்த விஷயங்களிலும் பகை ஏற்படும். 5 12 கூடிய செவ்வாயின் பார்வை இருப்பதால் தேவையில்லாத விருப்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கௌரவத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அல்லது அதற்கான விரயங்களை செய்ய நேரிடும். சுகஸ்தானத்தை செவ்வாய் இந்த மாதமும் அடுத்த மாதமும் பார்ப்பதால் பெரும்பாலும் ஆரோக்கியத்திலும் மற்றவரிடம் பேசுவதிலும் உறவுகளிடமும் குழந்தைகள் விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். ஆடி 12ஆம் தேதி வரை செவ்வாயின் பார்வை 3ஆம் இடத்தில் உள்ள ராகு மீதும் படுவதால் தாறுமாறான சிந்தனைகள் இருக்கும். குருவின் பார்வை இருப்பதால் அவர்களாகவே எவ்வளவு தீவிரமாக முயற்சி செய்கிறார்களோ அந்த அளவுக்கு சிந்தனையும் செயலையும் ஒழுங்குபடுத்த முடியும். 6 11 கூடிய சுக்கிரன் ஆடி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். 7 குடையவன் 8இல் இருக்கிறார். 6 7 8 இந்த 3 பாவங்களும் சம்பந்தப்படுகிறது. கணவன் மனைவிக்கு இடையிலும் உறவினர்களுக்கு இடையிலும் கௌரவம் சார்ந்த விஷயத்திலும் தீர ஆலோசித்து முடிவெடுத்து செயல்படவில்லை என்றில் இதனால் பிரச்சனைகள் மேலோங்கும். கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் சுகம் கெடுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஆனி மாதம் முதல் கொண்டே இந்த மாதம் இதற்கு அடுத்த மாதமும் செவ்வாயின் பார்வை கடுமையாக சனியின் மீதும் ராகுவின் மீதும் படுவதால் எல்லா விஷயங்களையும் கவனமுடன் செய்தால் பெரும்பாலான தொந்தரவுகள் குறையும். இல்லை என்றால் தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் வலுக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு சண்டைகள் வந்து போகும். மற்றவர்கள் விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாமல் இருந்தாலேயே பிரச்சனைகள் குறையும். அல்லது விலகி இருந்தால் பிரச்சனைகள் பெரும்பாலும் குறையும். தொழில் சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத மாற்றங்கள் வரும். வண்டி வாகனம் இடம் சார்ந்த விஷயங்களிலும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களிலும் கவனத்துடன் இருக்க வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.